கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றி உடையவனாய் இருக்கிறேன். இந்த நாளிலே அதே எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு பணக்கார மதிகேடன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பதினாறு முதல் இருபது உள்ள வசனங்களை தியானிக்கலாம். இயேசுவின் ஊழியன் மத்தேயு தான் இயேசுவை பற்றி எழுதிய சுவிசேஷத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைத்து விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார் அல்லவா? ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள் என்று கூறுகிறார். அதே போல் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க சொல்லிக் கொடுத்தார் இயேசு என்றும் எழுதுகிறார். லூக்கா சுவிசேஷத்திலே பன்னிரெண்டாவது பதினாறு முதல் இருபது வசனங்களில் ஐஸ்வர்யமுள்ள ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அப்பொழுது என் தானியங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு என் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டி எனக்கு விளைந்த தானியத்தையும் என் பொருள்களையும் அங்கே சேர்த்து வைப்பேன் என்றான். அதாவது என் தானியங்களை சேர்த்து வைக்கிறதற்கு என் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டி எனக்கு விளைந்த தானியத்தையும் என் பொருள்களையும் அங்கு சேர்த்து வைப்பேன் என்றான். ஏனென்றால் அவனுடைய நிலம் நன்றாய் அந்த நாளில விளைந்தது. பின்பு என் ஆத்மாவே உனக்காக அநேக வருஷங்களுக்கு அநேக பொருள்களை சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ இளைப்பாறி புசித்து குடித்து பூரிப்பாயிரு என்று தன் ஆத்மாவோடு சொல்லி தனக்குள்ளே சிந்தித்து கொண்டான். தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்தில் இந்த ராத்திரியிலே எடுத்துக் கொள்ளப்படும். அப்பொழுது நீ சேர்த்த இந்த பொருள்கள் எல்லாம் யாருடையதாகும் என்றார். அல்லேலூயா. பிரசங்கி ரெண்டு பத்திலே, என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை. என் இதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்று விலக்கவில்லை. நான் செய்த முயற்சிகளை எல்லாம் என் மனம் மகிழ்ச்சி கொண்டிருந்தது. இதுவே என் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் எனக்கு வந்த பலன் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் நீதிமொழிகள் மூன்று ஒன்பது பத்திலே, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்பதை மறந்து ஏதோ தன் சுயத்தினால் இவைகளை நடந்தது போல் மமதையாய் நினைத்திருப்பான் போல. அதாவது உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனால் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்பதை மறந்துவிட்டு ஏதோ தன் சுயத்தினால் இவைகள் நடந்தது போல மமதையா நினைத்திருப்பான் போல. அழிவு வரும் முன் மனுஷன் இருதயம் இருமாப்பாயிருக்கும் என்று வேதம் கூறுவதை இங்கே நினைவு கூறுகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு பன்னிரெண்டிலே, தொடக்க நூல் நாற்பத்தொன்றிலே நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது வசனத்திலே, அந்த ஏழாண்டுகளை எகிப்து நாட்டில் விளைந்த எல்லா உணவுப் பொருட்களையும் நகர்களில் அவர் சேமித்து வைத்தார். ஒவ்வொரு நகரிலும் அதை சுற்றியுள்ள வயல்களில் விளைந்த உணவுப் பொருட்களை சேமித்து வைத்தார். கடற்கரை மணல் அளவுக்கு மிகுதியான தானியத்தை யோசேப்பு தொடர்ந்து குவித்தார். கணிக்க இயலாத அளவிற்கு உணவுப் பொருட்களை சேர்த்தமையால் கணிப்பதை நிறுத்தினார். அதாவது ஏராளமாக சேர்த்தபடியினால எவ்வளவு என்பது அதை கணிப்பதை கூட அவர் நிறுத்தினார் என்று வாசித்து வாசிக்கிறோம். நம்முடைய சென்னையில் அருகில் பெருங்களத்தூர் என்று ஒரு இடம் உள்ளது. இதை குறித்து நம்முடைய சரித்திரத்தின் வாயிலாக அறிந்த உண்மை என்னவென்றால், நம் பல்லவ மன்னரின் ஆட்சி காலத்தில் அவருடைய உணவு தானியங்களை எல்லாம் சேமித்து வைக்கப்பட்ட இடம் இந்த களத்தூர் பகுதி. இப்படியாக தேசத்து மக்களின் நலனுக்காக தலைவர்கள் சேர்த்து மக்கள் நலனுக்காகவே. மேலும் நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனத்தில் என்பதை மறந்து இவைகளெல்லாம் என் வாழ்நாள் முழுவதற்கும் போதும் என்று தீர்மானித்திருக்கிறான். தேவனோ உன் ஆத்மா இன்று இரவு எடுத்துக் கொள்ளப்பட்டால், மகனே உன் ஆத்மா இன்று இரவு எடுத்துக்கப்பட்டால் நீ சேமித்து வைத்த இந்த களஞ்சியங்கள் யாருடையதாகும் என்று அவனை கேட்கும்போது இவன் பதில் என்ன? சங்கீதம் முப்பத்தொன்பது பதினொன்னின் படி நிச்சயமாக எந்த மனுஷனுடைய மனுஷனும் மாயையே என்று வேதம் சுட்டி காட்டுகிறது. அப்படியால நம்முடைய மனநிலை என்ன, நாம் யார் என்று நம்மை நாமே சரி பார்த்து கொள்வோமாக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.